எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் ரயில் கொண்டவங்க சரியான தண்ணி விட இப்போ டீ ஒன்று குடி ඒසල එකද එක බෑග් කීයද අම්මා பார்த்தீங்கன்னா. Hi hello welcome back our channel. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் railway ஸ்டேஷனில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்துலேருந்து நான் colombo நோக்கி போக போகிறோம். பகல் ரயிலில் போக போகிறேன். கனகாலத்துக்கு பிறகு வந்து நான் பகல் ரயிலில் போக போகிறேன். இந்த ஜேர்னி வந்து எப்படி இருக்குது, ரயிலில் போய் எப்படியான அனுபவங்கள் இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரயில் வாரக்கு இன்னொரு எட்டு நிமிஷம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெயின் வந்து வந்தோன்னு இருக்கு பாருங்க, யாழ் தேவி. நாங்கள் வந்து இப்போ எங்களோட சீட்ஸை நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம். இது வந்து ஃபஸ்ட் கிளாஸ். நான் வந்து செகண்ட் கிளாஸ் புக் பண்ணியிருக்கேன். செகண்ட் கிளாஸுக்கு போக போகிறோம். பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் railway செக் பண்ணுற டிக்கெட் செக்கர் வந்து வந்து இருக்கிறேன். இப்போ நான் அந்த டிக்கெட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளணும். எங்களோட சீட்டை வந்து புக் பண்ணின சீட்டை வந்து நான் வந்து இப்போ வாசலில் இருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாவற்குழி railway ஸ்டேஷன் தாண்டி அப்படியே வயல் வழிகளால் போய் கொண்டிருக்கு பாருங்க. ட்ரெயின் எப்படி இருக்குன்னு. இல்லை வயல் எல்லாம் காஞ்சி கருவாடாக இருக்குது பாருங்க. இந்த வயல் நிலங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நிலங்கள் வந்து இப்போவே மாரி காலம், அதாவது கால வயல் செய்யக்காக உழுதுட்டாங்க. சிலது வந்து அப்படியே காஞ்சி இருக்குது. இந்த இப்படி புல்லுகள் வந்து காஞ்சிருக்கிறத பார்த்தாலே தெரியும் யாழ்ப்பாணத்தில் எப்படி வெயில் வந்து எரிக்குதுன்னு சொல்லி எவ்வளோ வெக்க இருக்குமென்று உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளோத்துக்கு வந்து நிலங்கள் இருக்கிற புல்லுகள் வந்து காஞ்சி இந்த குளங்களில் தண்ணீர் எல்லாம் வத்தி போச்சு. மா ஏழாம் மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது. நம்முடைய வயலெல்லாம் அப்படியே காஞ்சி கருவாடாக இருக்குது. ஒரு புல்லு கூட பச்சையா இல்லை.
இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிவர்ஸில் வந்துட்டு வேற ஒரு ட்ரெயின் வர்றது போல் ட்ரக் மாற்றி விட போகிறாங்க. ரிவர்ஸில் வந்து திருப்பி போகுது. இப்போ வந்து இன்டர்சிட்டி வருது பாருங்க. கொடியா railway ஸ்டேஷனில் இன்னொரு ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இன்டர்சிட்டி வந்து வந்துட்டுது பார்த்தீங்கன்னா பின்னா நிற்கிது. இப்போ நாங்கள் வலிக்கிட போகுது ட்ரெயின், எங்களோட ட்ரெயின். எவ்வளோண்ணா? ரெண்டு தான்.
வறுத்த கச்சா தண்ணி போத்தால்.
நல்லா இருக்கு. கொண்டு வந்தவங்க சரியான தண்ணி விட இப்போ டீ ஒன்று குடிப்போம். பிறகு மிச்சம் சாப்பாடு வந்தால் சாப்பிடுவோம். இப்போ வந்து ட்ரெயின் வந்து சரியாக ஒரு மணி ஆகுது. மாங்குளம் railway ஸ்டேஷனில் வந்து நிற்கிது. பதினோரு மணிக்கு வலிக்கிட்ட ட்ரெயின் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சரியாக ஒன்றரைக்கு வவுனியா ஸ்டேஷனில் நிற்கிது. வந்து சரியாக ஸ்லோவாக தாம்புறது, என்ன காரணம்னு தெரியலை. எத்தனை மணி நான் போய் colombo போய் சேர் சேர போகிறோம்னு சொல்ல தெரியலை. பார்ப்போம் பொறுத்திருந்து. நாங்கள் இப்போ அனுராதபுரம் railway ஸ்டேஷனுக்கிட்ட வந்துட்டோம். இதுக்கு பிறகுதான் சீட் பிரச்சனை வரும். இவ்வளோ நேரம் சுகமாக இருந்து வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரம் ஸ்டேஷனில் வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக நிற்கிது. ஏன்னு தெரியல, ஆனால் அரை மணி நேரமாக கிட்டத்தட்ட நிற்கிது. இப்போ வலிக்கிடையில எல்லா மக்களும் போய் கேண்டீனில் போய் சாப்பாடு வாங்கி கொண்டு வந்து சாப்பிட்றாங்க. இப்போ இப்போ ஒரு கொஞ்சத்தில் வலிக்கிட்டு பண்ணுறாங்க. பார்ப்போம். அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி விற்று கொண்டு வரா ட்ரெயினில். பார்த்தீங்களோ, கத்தரிக்காய் கறி மிளகாய் எல்லாம் கொண்டு வரா. பேக் கேது அனுராதபுரத்தில் பாருங்க எப்படி நெட் பயிற்சி செய்திருக்கிறாங்க, சிறுபோகம் செய்திருக்கிறாங்க பாருங்க.
சோளம் தோட்டம் பாருங்க, அப்படியே சோளம் கச்சான் பாருங்க, அப்படியே பெரிய சோளம் தோட்டம் ஒன்று தெரியுது பாருங்க. இது ஃபுல்லா சோளம் தான். இப்போ நாங்கள் வந்து மாகோ சந்தைக்கு வந்து இப்போ தான் வந்திருக்கு. நாலு ஹால் இப்போ தான் மாகோ சந்தைக்கு வந்து வந்திருக்கு. ஏன்னா குருநாள் புல்காவில் போய் அப்படியே colombo போக போகிறோம். சரியா ஸ்லோவாக வர மாதிரியே எங்களுக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குருநாள் கொழும்பு ஹைவே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க என்ன இவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதான் பாலத்துக்குள்ளால போகுது பாருங்க. இதான் ஹைவேக்குள்ளால போய் கொண்டு இருக்குது. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அந்த இந்த இடத்த பாருங்க, இவ்வளோ அழகா இருக்கு. அந்த வயல் தான் ஃபுல்லா. டனல் ஒன்று வருது பாருங்க, குகை உண்டு. குகைக்கால வந்து பாத்தீங்கன்னா அப்படி ரெண்டு உலகம் மேல அப்படி நடுவால வந்தது. இந்த மீரியா ஸ்டேஷன்ல வந்து நிக்கிற பாருங்க. மீரியா ட்ரெயின்கள் வந்து மாத்தி மாத்தி விட்டு வந்துருக்கு. எங்களை ட்ரெயின் கன நேரமா இதுலயே நிக்குது. நான் நினைக்கல எட்டு மணி ஆகும் போல எனக்கு போய் சேர. railway ஸ்டேஷனை பாருங்க எவ்வளோ வடிவா இருக்கு. மேல மேம்பாலம் எல்லாம் வெளியிலேயே வச்சிருக்கிறாங்க, உள்ளுக்குள்ள இல்லாம. அடுத்த ட்ரெயின் பாருங்க பாருங்க. ஸ்டேஷன்ல இதோட நாலாவது ட்ரெயின் வந்து போகுது. ஆமா காட்டுங்க மாமா வைக்கக்கூடிய. இது வந்து ஹைவே ரோட்டுன்னு வந்து மிஷினரிஸ் பாருங்க இருக்கு. இங்கால வந்து ஹைவே ரோட்டுன்னு வந்து பாதியில நிப்பாட்டி இருக்குது, அங்கால போடையில பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வெயாங்கோட ஸ்டேஷனில் வந்து நிற்குது ட்ரெயின். வேறு லோக்கல் ட்ரெயின்கள் வேறு இது. நாங்கள் வந்து இப்போ கம்பகா railway ஸ்டேஷனை வந்துட்டோம். இன்னொரு சரியாக ஒரு மணி நேரத்தில் நாங்கள் colombo போயிடுவோம் நினைக்கிறோம். colombo போட்டு போயிடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெயின் வந்து இப்படியே மருதான ஸ்டேஷன்லேருந்து colombo கோட்டை railway ஸ்டேஷனுக்கு போய் கொண்டு இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஏழு ஹாலுக்கு மேலே ஆச்சுது. இன்னொரு கொஞ்சம் தூரத்தில் வந்து கோட்டை railway ஸ்டேஷன் வந்துடும். இதில் பாருங்க, ட- colombo பாருங்க எப்படி இருக்குது. தாமரை தடாகத்தை பாருங்க, லைட் போட்டு எவ்வளோ அழகாக இருக்காது. வந்து இப்போ கோட்டை railway ஸ்டேஷனை வந்து அடைஞ்சிட்டு பாருங்க colombo கோட்டை. சரியா ஏழு ஹாலுக்கு வந்துருக்கு ட்ரெயின். பதினோரு மணிக்கு இப்போ யாழ்ப்பாணம் ஸ்டேஷன்லேருந்து இப்போ ஏழு ஹாலுக்கு சரியாக வந்து இங்கே வந்துட்டுது. நாங்கள் தங்கி எங்களுடைய நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு கட்டாயம் போ போக போகிறோம். ஸ்டேஷனில் ஏழு ஆளு சனத்தை பாருங்க, இவ்வளோ சனம் நிற்குதுன்னு சொல்லி. க்ரௌடை பாருங்க, எவ்வளோ க்ரௌடுன்னு. நாங்கள் வந்து இப்போ railway ஸ்டேஷன்லேருந்து வெளியில் போக போகிறோம். இன்னொரு வீடியோவை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.